ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இளைஞர்களே, எல்லாரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னு மாதிரி தான் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நமது கன்னிராசி நேயர்களுக்கு எதிர்வரும் சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுவரைக்கும் 6ஆம் இடத்தில் இருந்த சனி 7ஆம் இடத்திற்கும், 7ஆம் இடத்தில் இருந்த ராகு 6ஆம் இடத்திற்கும் வரக்கூடியது. இந்த சனி எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 வருடம் சனிக்கிழமை. இந்த தடவை சனி பெயர்ச்சி அப்படின்றது வந்து சனிக்கிழமையே வருது. அதுவும் சனி நட்சத்திரத்தில் ரேவதியில் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலம், புதனுடைய நட்சத்திரம், சனி பிறந்த நட்சத்திரம். தமிழ் வருஷத்துக்கு வந்து குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி இரவு 9:15 10:15க்குள்ள சனியினுடைய பெயர்ச்சி அப்படின்றது. இது எப்படி இருக்கும்? இது வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்த சனி பொதுவாக வந்து தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்திட்டு இருந்தீங்க கன்னிராசி நேயர்கள். ஏன்னா 6ல் இருக்கக்கூடிய சனியினுடைய பார்வை 7 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு தானே. 6ல் வந்து தைரியமாக இருக்கார், வீர தீர செயல்கள் செய்யக்கூடிய பாவத்தில் சனி இருந்தாலும் அவருடைய பார்வை அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? 8ஆம் இடத்தையும் செலவு அப்படின்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தையும் வீரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தையும் பார்த்தது அப்படின்றது வந்து பொதுவாகவே உடம்பு பலவீனமாகி மனசு பலவீனமாகி நிறைய செலவு செஞ்சு அதேமாதிரி வந்து அந்த செலவினங்களை சரி கட்டுறதுக்காக வேண்டி கொஞ்சம் கடுமை செஞ்சது. இதெல்லாம் யார் கொடுத்தானா 7ஆம் இடத்துல இருக்கிற ராகு தான் கொடுத்தான். அப்போ அந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது இவர் மாதிரி தான். இந்த பக்கமாக 3 2 ராசி தள்ளி, இந்த பக்கம் 2 ராசி தள்ளி பார்ப்பான். இப்போ ராகுனுடைய 7ஆம் இடத்து சஞ்சரிப்பு அப்படின்றது இது வரைக்கும் இது காலம் வரைக்கும் 7 8 அப்படின்னு சொல்லக்கூடிய 8ஆம் பாவத்தை ராகு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தார். ராகு கண்ட்ரோல் பண்ணல, கேது கண்ட்ரோல் பண்ணுவார். அப்போ அந்த 8ஆம் பாவத்தினுடைய வலி என்ன அப்படிங்கிறத வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க இந்த 1.5 வருஷமாக. அதேமாதிரி ராகுனுடைய அமைப்பில் 5ஆம் இடத்திற்கு பிள்ளைகளால் தொல்லை, நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபு அல்லது வந்து தனக்கு இதுவரைக்கும் இருந்த ஒரு யோகிதை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பையெல்லாம் வந்து அவர் கெடுத்துக்கிட்டு தான் இருந்திருப்பார். 7ஆம் இடத்துல இருந்த ராகு கண்ட ராகு இல்லையா? இப்போ கண்ட சனியாக மாறி இருக்குது. 1.5 வருஷமாக, கடந்த 1.5 வருஷமாக வந்து கண்டக ராகுவாக இருந்தது. அந்த 2 கிரகங்களுமே வந்து தலைகீழாக மாறுது. அப்போ இந்த மாற்றத்துக்கு பின்னால் வந்து 7ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி என்ன பண்ணுவார்? மீண்டும் அதே தான் செய்வார். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியினுடைய பார்வை 8 9 9, அதாவது வந்து 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியினுடைய பார்வை 8 9. ஆனால் இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு 7 8 அப்படின்னு சொல்லக்கூடிய 8ஆம் பாவத்தை மீண்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கார். சனி முதல்ல பார்த்துக்கிட்டு இருந்தார் அந்த இடத்த, இப்போ ராகு அந்த இடத்த பார்த்துட்டு இருப்பார். அப்போ மீண்டும் அந்த அந்த ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் கொஞ்சம் ஜர்க்கடிக்கும், கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமது பெயர், புகழ், அந்தஸ்து, பலகீனம், நம்முடைய பலகீனம் தான் எதிரிக்கு வந்து பலமே. அந்த பலகீனத்தை தான் இப்போ தெரியப்படுத்துவாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து. ஆறாம் இடத்துல இருந்த சனி என்ன பண்ணார்? எட்டாம் இடத்தை பார்த்து தனது பலகீனமெல்லாம் வெளியே தெரிய வச்சார். ஒருத்தனை அடிக்கணும் அப்படின்னா ஒரு வியூகம், போரில் வியூகம் வகுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வியூகத்தை உடைக்கணும்னா அந்த வியூகத்தினுடைய பலவீனம் எங்கே இருக்குது அப்படின்றத தான் தெரிஞ்சு வச்சுருக்கணும் எதிராளி. அவன் தான் சரியான விவேகி. வெறுமனே படைத்தலைவன் அப்படின்ற ஒரு பேருக்கு வந்து அவ்வளோ ஒரு அந்தஸ்து வராது. விவேகத்தோடு படையை நடத்தக்கூடியவன் தான் படைத்தலைவனாக இருக்க முடியும். அது வந்து ஒன்று ரெண்டு கேட்டகரிக்கு வரும். ஒன்று அந்த நாட்டு அரசனுக்கு வரும், அல்லது விவேகமுள்ள மந்திரிக்கும் படைத்தளபதிக்கும் வரும். மூணு பேர்த்துக்கு தான் அந்த கேட்டகரியே வரும். அவன் தான் அந்த போஸ்டிங்கில் இருக்க முடியும். அப்போ அந்த வியூகத்தை உடச்சிக்கணும். அப்போ அதை உடச்சி வந்தால் தான் நமக்கு கொஞ்சம் தெளிவாக இருக்கும். அப்போ இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய பலவீனத்தை மற்றவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த ரெண்டு கிரகமே கொடுப்பாங்க. இன்னும் கடந்த 1.5 வருஷமாக இருந்த ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து இப்போவும் 1.5 வருஷம் அந்த ராகுனுடைய அமைப்பில் அந்த எட்டாம் இடம் பாதிக்குது. சனியினுடைய அமைப்பு வந்து எட்டாம் இடத்துக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்ல, எட்டாம் இடத்துக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு அவர் அங்கே வந்து உட்கார்றது. உங்களுடைய ராசிக்கு நேர் ஏழாம் இடத்துல போய் உட்கார்றது. அப்போ சமுதாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று, நண்பர்கள், கூட்டாளிகள், இவங்களெல்லாமே நம்மளுடைய வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை எந்த நேரம் பார்த்து அடிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அப்போ நம்ம தொழிலில் வந்து ரொம்ப நேர்த்தியாகவும் ஜாக்கிரதையாகவும் ரொம்ப ரொம்பவும் ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். தொழிலில் வந்து ரொம்ப நேர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அதேமாதிரி நமது பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் நம்ம நடந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பும் நமக்கு சாதகமல்லாத பலன்களை தரும். அப்போ இந்த ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சனியினுடைய அமைப்பு. இப்போ இன்னொரு விஷயம் நடக்குது. இப்போ இது எப்போ நடக்குது? 29ஆம் தேதி 3ஆம் மாதம் சனி பெயர்ச்சி, மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி, மே மாதம் 14ஆம் தேதி 9ஆம் இடத்துல ஓடி போனவனுக்கு 9ல் குரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம் இல்லையா? கன்னிராசி நேயர்கள் வந்து கடந்த ஒரு வருஷமாக வந்து ஓடி போனவனுக்கு 9ல் குரு அப்படிம்பாங்க. பொதுவாக வந்து பாக்கியஸ்தானத்தில் குரு வர்றது அப்படிங்கிறது வந்து பெயர் நல்ல பெயராக இருக்கும், ஜபர்தஸ்தாக இருக்கலாம், கொஞ்சம் கெத்தாக இருக்கலாம், 4 பேர் மதிக்கிற மாதிரி நடந்துக்கலாம். இந்த நேரத்தில் ஏதோ ஒரு லூப்பு விட்டுருப்போம், யார்ட்டையாவது ஒரு சின்ன ஒரு மன நெருடல் வர்ற மாதிரி ஒரு வார்த்தைகளை விட்டுருப்போம். அது இப்போ வந்து பாதிக்கும். 10ல் பரதேசம் அப்படின்னு சொல்லக்கூடியது கன்னிராசிக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திரத்தில் பெருங்கேந்திரத்தில் குரு வந்து உட்கார்றது வந்து நமக்கு ரொம்ப மைனஸாக இருக்கக்கூடியது கன்னிராசி நேயர்களுக்கு. அப்போ ரெண்டு கிரகங்களுடைய அமைப்பு, 7ல் இருக்கக்கூடிய கண்டகச்சனியினுடைய அமைப்பும் 10ல் வரக்கூடிய குருவினுடைய அமைப்பு. சார் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கட்டும், தப்பென்ன?
அதே மாதிரி 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு 12ஆம், அதாவது வந்து அவர் ராசிக்கு இப்போ இந்த 2ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு, 4ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு, 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு, குரு வந்து ராகுவோடு சேரக்கூடிய மிங்கிளாகக்கூடிய கோணங்களில் வந்து சந்திக்கக்கூடியது. இங்கே தான் பிரச்சனை. 10ல் குரு வந்துடுறார், கோணத்தில் ராகு சந்திக்கிறார். அப்போ குருவை போல ராகுவா, ராகுவை போல குருவா அப்படிங்கும்போது கண்டிப்பாக ராகுனுடைய நட்சத்திரம் அங்கே உட்காந்துருக்கு. எங்கே? மிதுன ராசியில். இங்கே குருவனுடைய நட்சத்திரம் உடைப்பட்ட நட்சத்திரமாக இருக்குது, அங்கே முழு நட்சத்திரமாக அங்கே ராகுனுடைய நட்சத்திரம் வந்து இப்போ வந்து அந்த கோண ராசிகளில் சந்திக்கக்கூடிய அமைப்பு குருவனுடைய அமைப்பை எடுத்து இவர் செய்ய ஆரம்பிச்சிருவார் 6ஆம் இடத்துலேருந்து. அப்போது இங்கே நமது வெற்றிகள் தாமதப்படும். வெற்றிகளை வந்து நம்ம அடையணும், இலக்கு அந்த எய்ம் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம அடையிறதுக்கு கொஞ்சம் லேட்டு. 6ஆம் இடத்துல ராகு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். 6ல் வந்து உட்காரக்கூடிய ராகு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அவருடைய கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லக்கூடியது கேதுனுடைய கண்ட்ரோல் எங்கே போகுது? உங்களுக்கு இப்போ ஜென்மராசியில் இருந்த கேது வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு போகுது. அப்போ 12ஆம் இடத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த கேது கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடம் அப்படின்றது வந்து 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மீண்டும் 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 நமது பலவீனத்தை எதிரிகள் பலமாக பற்றி கொள்வார்கள். அப்போ எந்த இடத்துலையுமே வந்து நம்ம ஒரு உண்மைத்துவமாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு வராது. இப்போ அந்த உண்மைத்துவம் இல்லாமல் போகும்பொழுது கடுமையை சந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தை கண்டிப்பாக இந்த 7ஆம் இடத்து சனியும் 6ஆம் இடத்து ராகுவும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு குருவும் சாதகமாக இல்லை. குரு தன்னுடைய வீட்டை திரும்பி பார்க்குறான். 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்குறான். தன்னுடைய சொந்த வீட்டை திரும்பி பார்க்கக்கூடிய குரு உங்களுக்கு தசா புக்தி நல்லா இருந்தால் மட்டுமே, ஒரு குரு தசை நடந்ததுன்னா இன்றைக்கி ஆகாது, அது கடுமையை கொடுக்கும். அங்கே ஆக்டிவேட் ஆயிரும். 10ல் குரு வரக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்கனவே அங்கே குரு இருக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் கடுமையவே கொடுக்கும். அதே மாதிரி வந்து இங்கே மீனராசியில் இருக்கக்கூடிய சனி, அங்கே ஏற்கனவே சனி இருந்தது அப்படின்னாலும் லோடு அதிகமாகும். இந்த நேரத்தில் ஒரு வீட்டில் கன்னிராசியோ, உங்களுடைய குழந்தைக்கு கன்னிராசி, அல்லது உங்கள் அப்பாவுக்கு கன்னிராசி, அம்மாவுக்கு கன்னிராசி, தம்பிக்கு கன்னிராசி, கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடிய குடும்பத்தில் வேறு யாருக்கும் கும்பம், மீனம், மேசம் இந்த ராசி இருந்தாலும் சனியினுடைய பல்கான ஒரு வெயிட் அந்த இடத்துல அந்த ராசிகளில் விழுகுது. அப்போ அந்த சனியினுடைய ஆளுமை அந்த வீட்டுக்குள்ளே அதிகமாக வரும்போது கண்டச்சனிங்கிறது வந்து அதிகமாக பாதிக்கும். அப்போ இந்த பாதிப்பிலிருந்து நம்ம எப்படி மீளணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக வேறு ஒன்றும் இல்லை, நம்முடைய வீட்டில் இருக்கிறவங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சீங்கனாலே போதுமானது. அதே மாதிரி நம்ம சமுதாயத்திலிருந்து எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும்.
அப்படி இல்லை அப்படின்னா அந்த எதிர்பார்ப்பை வந்து அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நம்ம அதை பூர்த்தி பண்ணிடணும். இது ரெண்டையுமே சமுதாயத்தை தெரிஞ்சுக்கக்கூடிய காலம், சமுதாயத்தை தெரிஞ்சு நடந்துக்கக்கூடிய காலம் அப்படின்றது தான் இந்த 7ஆம் இடத்து சனி, 6ஆம் இடத்து குரு, 10ஆம் இடத்து 6ஆம் இடத்து ராகு, 10ஆம் இடத்து குரு. அப்போ எது எது பாதிக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சனியினுடைய பார்வை 4ஆம் வீட்டுக்கும் விழுகுது, குருனுடைய பார்வை தன்னுடைய வீட்டை திரும்பி பார்க்கக்கூடியனுடைய அமைப்பு. இது கர்ம பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியதுனால வீட்டில் ஏதாவது வேறு ஆல்ட்ரேஷன், வண்டிகள் அடிக்கடி பழுது, உங்களுடைய உடம்புல 4ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்பு, இருதயம், நுரையீரல் இந்த மாதிரியான ராஜ உறுப்புகளில் ஏதாவது வந்து சிரமங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த சனியினுடைய பார்வை நேராக 7ஆம் இடத்துக்கு விழுகிறது அப்படின்றது வந்து தலையில் ஏதாவது பிரச்சனைகள், பின் மண்டையில் பிரச்சனை, கண்ணில் பிரச்சனை. பொதுவாக வந்து இந்த நேரத்தில் அதிகமாக கேட்ராக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு 40 வயசு 45 வயசு தாண்டினா கண்டிப்பாக வரும். கண்ணுக்கு கண்ணாடி போடக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல அசகாய தலைவலி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒற்றை தலைவலி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒற்றை தலைவலியெல்லாம் வர்றதுக்கு இந்த நேரத்தில் வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே வந்து இந்த இப்போ சனி பெயர்ச்சி ஆகக்கூடிய நாளே வந்து பங்குனி மாதம், பங்குனி சித்திரை வைகாசி அப்படின்றத வந்து அதிகமாக கன்னிராசி நேயர்கள் வந்து வெளியே வெயிலுக்கு போகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அவனுடைய பார்வையை நேராக விழுகுது, 8ஆம் இடத்துக்கும் விழுகுது. ராகுனுடைய கண்ட்ரோலில், கேதுனுடைய கண்ட்ரோலில் 8ஆம் இடத்துல இந்த அமைப்பு உட்காந்துருக்கிறது அப்படின்றனால இந்த தலைப்பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களில் வந்து அதிகமாக பாதிப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இரவு நேர வாகன பயணங்களை தவிர்க்கவும். அந்த தவிர்த்ததுக்கு பின்னால் முடிஞ்சால் அந்த இரவு நேரத்தில் உங்களுக்கான சூழ்நிலை வந்து எங்கேயாவது வெளியே போக வேண்டியது இருக்கிறது, வர வேண்டியது இருக்குது அப்படின்னா 10ஓட 11 பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ போய்க்குங்க, வந்துக்குங்க. இல்லை 4 கால் வண்டி வச்சுருக்கிறவங்க, கார் வச்சுருக்கிறவங்க ஒரு டிரைவரை போட்டு போய்க்குங்க. அதிலே அவருக்கு ஏதாவது மேசராசியோ மீனராசியோ கும்பராசியோ இல்லாமல் பார்த்துக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா இரவு நேர பயணத்திற்கு பாதுகாப்பு கிடையாது. இதுதான் நம்மளுடைய மைனஸ். இப்போ அதை வந்து நம்ம தெளிவாக செய்யணும். இப்போ 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி ராகு காம்பினேஷன் வந்தாலே நமக்கு நம்மளுடைய அமைப்பு அப்படின்றது, ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே இப்படி தான் திரும்புகிறாங்க. இப்போது போகக்கூடிய சனி, அதாவது வந்து சனி கடக்கக்கூடியது ராகுவை நோக்கி, ராகு கடக்கக்கூடியது சனியை நோக்கி. அப்போ இந்த நேரத்தில் வழிபாடு அப்படின்றது வந்து மனித முகம் இல்லாத தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே மாதிரி வந்து நரசிம்மர் வழிபாடு, வாராகி வழிபாடு, இது எல்லாமே வழிபாட்டில் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து ஐயப்பன் வழிபாடு மிக முக்கியமானது. எல்லை தெய்வங்கள் அப்படின்றது வந்து முனியன், கருப்பணசாமி, சுடலை மாடன், இது மாதிரி ஊர்காவல் தெய்வங்கள் எல்லை தெய்வங்களில். அதே மாதிரி வந்து பெண் தெய்வங்களில் வந்து பத்ரகாளி, அதிலே அகோரமான வனபத்ரகாளி அப்படின்ற மாதிரியான தெய்வ வழிபாடுகள் நல்லா இருக்கணும். அதே மாதிரி வந்து இந்த வழிபாடுகளுக்கு போனால் நமக்கு எல்லாமே நல்லா போயிடும் அப்படின்னு நினைக்கிறது வந்து மிக மிக கடுமையான முட்டாள்தனம். இதில் மனிதர்களுக்கு உதவக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வழிபாடு அப்படின்றது வந்து சிறக்கும். அப்படி இல்லைன்னா வழிபாடு சிறக்காது. வழிபாடு சிறக்கணும் அப்படின்னா சக உயிர்களுக்கும் சக நண்பர்களுக்கும் சக தோழிகளுக்கும் சக ஜீவன்களுக்கும் எந்த அளவுக்கு நம்ம உதவி செய்கிறோமோ, யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல் அடுத்தவங்களுடைய மனசவோ அல்லது வாழ்க்கை நடைமுறையவோ பாதிக்குது அப்படின்னா, நீங்கள் 1000 குடம் பால் ஊற்றி பால் அபிஷேகம் பண்ணாலும் பெரியதொரு யாகம். அதாவது வந்து இப்போதைக்கு வந்து ஒரு சம்ஹார யாகம், அதாவது வந்து இவங்களுக்கு வந்து இந்த எதிரியை சம்ஹாரம் பண்ணுறதுக்கு ஒரு யாகம் பண்ணுறது, வேறு ஏதாவது யாகங்கள் எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னாலும் அந்த யாகத்தில் எந்த விதமான பிரயோஜனம் கிடையாது. நான் வந்து இந்த எதிரிகளெல்லாம் அழிக்கிறதுக்கு ஒரு சத்ரு சம்ஹார யாகம் பண்ணுறேன், ஒரு குழந்தைகளெல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு யவன யாகம் நடத்துகிறேன், இப்படியெல்லாம் நான் யாகத்தை நடத்துனீங்கன்னா அதில் ஒரு பிரயோஜனம் கிடையாது. சக உயிர்களுக்கு உதவுங்க. எவ்வளோ தூரம் உங்களால் வந்து செலவு பண்ண முடியுமோ வரவுக்கேற்ற செலவு அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னாலே இறையருள் நம்மை காப்பாற்றும். இறையருள் நம்ம காப்பாற்றும் பொழுது கிரகங்கள் வந்து எதுவும் செய்யாது. அப்போ அந்த கிரகங்களுடைய பலமான கடின பாதிப்புகள்லேருந்து நம்ம கண்டிப்பாக விலகிக்கணும் அப்படின்னா நம்ம சக உயிர்களுக்கும் நம்மளுடைய அர்ப்பணிப்பு அப்படின்றது வந்து தெளிவாக சனினாலே அர்ப்பணிப்பு தான். அப்போ அந்த அர்ப்பணிப்பு அப்படின்றது வந்து நம்மளால் முடியலை, நமக்கு உடம்புக்கு முடியலை அப்படின்னா இன்னொருத்தருக்கு இதே மாதிரி உடம்புக்கு முடியலை அப்படின்றவங்களுக்கு வந்து ஒரு ரத்த சோகை, ரத்த அழுத்தம், இது மாதிரி வந்து ரத்தம் பத்தாக்குறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு யூனிட் 2 யூனிட் ரத்தம் வாங்கி கொடுங்க, உங்களுடைய வியாதி சரியாக போயிடும். ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அவங்க நிறையா வந்து நம்ம இப்போல்லாம் போஸ்ட் போடுறோம், ரத்த தானத்துக்கு ரத்த தான கேம்பெல்லாம் போட்டு அதில் சேகரித்து யார் யாருக்கு இல்லையோ அவங்களுக்கெல்லாம் உதவும் இல்லையா. இந்த ரத்த தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய ஒரு தானத்திலேயேவும் அன்னதானம், நிதானம், ரத்த தானம் இந்த மாதிரியான தானங்களெல்லாம் நம்ம செஞ்சுட்டு வர வர நமக்கு இந்த சனியினுடைய பாதிப்பு அதிகமாக இல்லாமல் கண்டிப்பாக நம்ம அதிலிருந்து விடுபட்டுக்கலாம். 7ஆம் இடத்துல சனி இருந்தாலும் சரி, 8ஆம் இடத்துல சனி இருந்தாலும் சரி, ஜென்மத்துக்கே சனி வந்தாலும் சரி, வந்தால் வந்துட்டு போகுது. என் கடன் பணி செய்து கிடப்பதே, யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் வாழ்க்கையை வாழ்கிறதே அப்படிங்கிறத மட்டும் நம்ம மனசில் வச்சுட்டு நகர்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கண்டச்சனி 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுனுடைய அமைப்பில் 8ஆம் இடம் கெடுவது, 10ஆம் இடத்துல வரக்கூடிய குருவினுடைய கெடுபலன்களை தவிர்ப்பது அப்படின்றத நம்ம தவிர்த்துக்கலாம்னு சொல்லி நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.